அனைவருக்கும் வணக்கம். நான் ரவிசங்கர், ALP astrologer, Akshaya Vastu consultant, Chennai மேடவாக்கத்திலிருந்து. இன்று ஒரு ஜோதிட பதிவு. பதிவிற்கு செல்லும் முன் எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த எனது ஆசான் முனைவர் திரு சி. பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி இந்த பதிவை நான் தொடர்கிறேன். ஜாதகர் ஒரு பெண். இந்த ஜாதகம் கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு முன்பு பார்க்கப்பட்டது. ஜாதகம் பார்க்கும் பொழுது ஜாதகி தமிழ்நாடு அரசாங்கத்திற்கான போட்டித் தேர்வினை எழுதிவிட்டு முடிவுக்காக காத்து கொண்டிருந்தார். அவரின் கேள்வியானது, போட்டித் தேர்வின் முடிவு எவ்வாறு இருக்கும், தான் எப்பொழுது வேலையில் சேர்வேன் என்பது. வாருங்கள் நாம் பார்க்கலாம். ஜாதகியின் ஜென்ம லக்னம் துலாம் ஆகும். அவருக்கு அந்த சமயத்தில் சென்று கொண்டிருந்த ஏஎல்பி லக்னம் மகரம். மகரத்தின் நாயகனாகிய சனி பகவான் மகரத்திலே நன்றாக உள்ளார். நட்சத்திர புள்ளியானது திருவோணம் 2இல் சென்று கொண்டுள்ளது. திருவோணத்தின் நாயகனாகிய சந்திர பகவான் 3ஆம் இடத்தில் சிறப்பாக உள்ளார். போட்டித் தேர்வு எண்ணும் பொழுது நாம் 3ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். 3ஆம் இடத்தின் அதிபதியாகிய குரு பகவான் கன்னியில் உள்ளார். குரு தனது 5ஆம் பார்வையால் லக்னத்தையும் 7ஆம் பார்வையால் 3ஆம் இடத்தையும் பார்த்து வலுப்படுத்துகிறார். அவ்வாறெனில் அவருக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் என நாம் கூறலாம். எப்பொழுது வேலை கிடைக்கும்? அவருக்கு தற்பொழுது D9 ஆனது மிதுனத்தில் சென்று கொண்டிருக்கிறது. மிதுனத்திலிருந்து D9 கடகத்திற்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக அவருக்கு வேலை கிடைக்கும் என நாம் கூறினோம். நாம் கூறியபடியே அவருக்கு வேலை கிடைத்தது. இவ்வாறாக மிக மிக எளிதாக ஏஎல்பியின் மூலமாக நாம் பலனெடுக்க இயலும். மீண்டும் எனது ஆசானை வணங்கி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.